சினிமாவில் பொதுவாக நடிகர்களை விட நடிகைகளுக்கு தான் தனி ரசிகர் கூட்டம் இருக்கும். அந்த வகையில் சமூக வலைதளங்களில் அதிக ஃபாலோவர்ஸ் கொண்ட டாப் பாலிவுட் நடிகைகள் பற்றி பார்க்கலாம். இந்த லிஸ்ட்டில் முதல்ல இருக்கிறது நடிகை பிரியங்கா சோப்ரா. பாலிவுட் சினிமாவில் முன்னணி நடிகையாக வலம் வந்தவர். அதுக்கப்புறம் ஹாலிவுட்லேயும் போய் ஒரு கலக்கு கலக்கியிருப்பாங்க. இவங்களோட இன்ஸ்டா தளத்தில் தொண்ணூற்றி ரெண்டு புள்ளி அஞ்சு மில்லியனுக்கும் அதிகமான ஃபாலோவர்ஸ் இருக்கிறாங்க. ரெண்டாவதாக இந்த லிஸ்ட்டில் இருக்கிறது ஆலியா பட். பத்தொன்பது வயசில் சினிமாவில் கதாநாயகியாக அறிமுகமாகி இன்று உலக அளவில் பிரபலமாகியுள்ளார். இவருக்கு இன்ஸ்டாகிராமில் எண்பத்தி ஆறு மில்லியனுக்கும் அதிகமான ஃபாலோவர்ஸ் இருக்காங்க. மூணாவதாக இந்த லிஸ்ட்டில் இருக்கிறது நடிகை தீபிகா படுகோன். பாலிவுட் திரையுலகம் மூலம் பிரபலமாகி இவங்களும் இன்று உலக அளவில் புகழ்பெற்ற ஒரு நடிகையாக வலம் வந்துட்டு இருக்காங்க. இவங்களுக்கு இன்ஸ்டாகிராமில் எண்பது மில்லியன் ஃபாலோவர்ஸ் இருக்காங்க. இது போன்ற மேலும் சுவாரஸ்யமான தகவல்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. நன்றி.